அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆஹ் இன்றைய தினம் அனைத்து நிலை ஆசிரியர் கூட்டமைப்பு மற்றும் காரைக்கால் ஒருங்கிணைந்த ஆசிரியர் நலச்சங்கம் நடத்தும் ஆஹ் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு எல்ஜேகே சார்பில் ஆஹ் இன்று எல்ஜேகே அணி உறுப்பினர்கள் கலந்து கொள்கிறோம். ஆஹ் உங்களுடைய கோரிக்கையானது ஆஹ் மிகவும் நியாயமான கோரிக்கை. ஆசிரியர்கள் என்பவர்கள் மாணவர்களை மட்டுமே வழிநடத்துபவர்கள் அல்ல, இந்த சமுதாயத்தையே வழிநடத்தக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பாக நாங்கள் முழு ஆதரவை எங்க கட்சியின் சார்பாக தருவோம் என்பதை உறுதியளிக்கிறோம். எங்களுடைய தலைவர் நேத்தே வந்து ஆஹ் இந்த போராட்ட குழுவிற்கு முழு ஆதரவை கொடுத்துள்ளார். அது மட்டும் இல்லாம நிறைய இஷ்யூஸை வந்து எங்க தலைவர் வந்து முன்னெடுத்து கொண்டு வராங்க. அது நிறைய பேர் வந்து நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு மேலேயும் வந்து அவங்க என்ன விஷயங்கள்லாம் முன்னெடுத்து கொண்டு வராங்கன்றதை நீங்க கட்டாயம் எங்க தலைவரை வந்து உற்று நோக்க வேண்டும். ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் அவங்க வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து இல்லை, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா நாங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவே தான் இருக்கிறோம், நாங்க எங்களுக்கு ப்ரொமோஷனே கொடுக்கலன்னு சொல்லி அவங்க ஒரு உண்ணாவிரத போராட்டம் வந்து நடத்தினாங்க. அதுக்கும் வந்து எங்களுடைய லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் வந்து முழு ஆதரவை கொடுத்தாங்க. ஸோ அதே அடிப்படையில இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கும் எங்க தலைவர் வந்து முழு ஒத்துழைப்பை வந்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில நாங்க வந்து ஆஹ் இந்த போராட்டத்திற்கு உங்களோட நியாயமான கோரிக்கைகளுக்கு முழு ஆதரவை லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பாக நாங்க தருவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டம் வெற்றி அடைவது மட்டும் மட்டுமல்லாமல் உங்களுடைய கோரிக்கைகள் மூன்று நிலையில கேட்டிருக்கீங்க. அதாவது கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள், கௌரவ பாலசேவிக ஆசிரியர்கள், இவங்க மூணு பேருக்கும் வந்து பணி நிரந்தரம் வேண்டும் அப்படின்றத கேட்டிருக்கீங்க. இது உங்களோட நியாயமான கோரிக்கை. எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம கேட்டாதான் நடக்கும். நம்ம கேட்கல, நம்ம அமைதியா இருந்தோம்னா எவ்வளவு நாள் வேணாலும் நம்மளை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்களே ஒழிய நமக்கான நியாயமான கோரிக்கைகள் சரியா நடந்து ஏறாது. சோ அதை எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, சோ அப்படிதான் வந்து இது வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்க. இது ஆசிரியர்களுக்கு மட்டுமான பிரச்சனைகள் வந்து இல்ல, எல்லா துறைகள்லயுமே இந்த மாதிரி வந்து நிர்வாக சீர்கேடு வந்து இருக்கதான் செய்யுது. ஆனா இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம முன்னெடுத்து கொண்டு வரணும். சோ அதன் ஒரு நிலையாக இந்த பட்டதாரி ஆசிரியர்களோட உண்ணாவிரத போராட்டம் இங்க நடத்திட்டு இருக்கீங்க. உங்களோட உண்ணாவிரத போராட்டம் முழு மூச்சுல வந்து வெற்றி அடைய வேண்டும். உங்களோட கோரிக்கைகள் முற்றிலுமாக நிறைவேற்ற நிறைவேற வேண்டும். இந்த அரசாங்கமும் உங்களோட கோரிக்கைகளை வந்து கூப்பிட்டு பேசி இந்த ஆசிரியர்களுக்கான தீர்வை வந்து ஒரு நிரந்தர தீர்வை கொண்டு வர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.